Good morning. Today special பாசிப்பருப்பு பாயசம் தேங்காய் பால் வச்சு செய்யலாம். இதுக்கு அளவு எவ்வளோ வேணும் என்னன்னு சொல்லிட்டு நாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Banumathy Guru kitchen. Good morning. இப்போ வந்து நம்ம பாசிப்பருப்பு பாயசம் செய்ய போகிறோம். பாசிப்பருப்பு பாயசத்துக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இதில் வந்து என்ன ஸ்பெஷல்னால் தேங்காய் பால் நல்லா பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மூடி தேங்காயில் நல்லா பால் எடுத்து இதில் சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. ஏற்கனவே பாசிப்பருப்பு அது வந்து ரொம்பவே நல்லது. இப்போ வந்து இன்னும் தேங்காய் பால் சேர்க்கும்போது இன்னுமே அது வந்து ஸ்பெஷல். இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு இந்த வயிற்றுக்கு நல்லா குளுமையாக நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து அளவுகள் வந்து என்னென்னா பாருங்கள், இது 100 பாசிப்பருப்பு, 100 கிராம் பாசிப்பருப்பு. அதுக்கு வந்து இதில் எவ்வளோ எடுத்துருக்குறோமோ அதில் டபுள் வந்து வெல்லம். இதில் வந்து 2 இருக்குது வெல்லம். இந்த நல்லா ஒரு மூடி தேங்காவை அரைச்சி நம்ம பால் எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முந்திரி திராட்சை, இது வந்து ஏலக்காய் பொடி. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை கழுவி குக்கரில் வச்சிடலாம். அது வந்து இது வந்து தேங்காய் வந்து நம்ம ஆக்சுவலாக மிக்சியில் கொஞ்சம் ஹாட் வாட்டர் லைட்டாக விட்டு, கொஞ்சம் வெது வெதுப்பான வாட்டர், ரொம்ப சூடான வாட்டர் இதில் விடக்கூடாது. கொஞ்சம் ஹாட் வாட்டர் லைட்டாக விட்டு விட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கிட்டோம்னா நல்ல திக்கான தேங்காய் பால் நல்லா கிடைக்கும். நம்ம அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுக்கலாம். இப்போது பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டு, நல்லா 1க்கு 3 தண்ணி வச்சு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா சூடாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கழுவிக்கலாம். ஏன்னா இந்த பாசிப்பருப்பில் ஒரு பச்சை வாசனை ஒன்று இருக்கும். அதனால் நம்ம நல்லா பாருங்கள், இப்போ வறுத்துட்டோம். நல்லா இப்படி தொடும்போது நல்லா சூடாக இருக்குது. இந்த அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கழுவி குக்கரில் வேக போட்டுக்கலாம். குக்கரில் பாசிப்பருப்பு போட்டிருக்கோம் பாருங்கள். இதுக்கு வந்து நல்லா ஒரு அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, 1:3 நல்லா போட்டு ஒரு 3 சவுண்டு வர்ற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். தேங்காவை கொஞ்சமாக ஹாட் வாட்டர் லேசாக வெது வெதுப்பான வாட்டர் விட்டு இப்போ தேங்காய் பால் எடுக்க போகிறேன். இதில் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நல்லா நல்லா குழ குழ குழன்னு நல்லா வெந்திருக்கு. நல்லா மசிச்சுக்கலாம். இது மசிச்சோம்னா இது சூப்பராக இருக்குது, வெந்திருக்கிறது போதும். இது நம்ம அதுக்குள்ளே வந்து முந்திரி திராட்சை இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
இதுக்கு நெய்யில் கொஞ்சம் முந்திரி திராட்சை இதெல்லாம் நம்ம பொரிச்சிக்கலாம். பொரித்து என்ன பண்ணலாம், இப்போ பொரிச்சிட்டு ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனாக்கா போதும். முந்திரியெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். வெல்லம் பாசிப்பருப்பு ஒரு மடங்குன்னா வெல்லம் 2 மடங்கு எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா தேங்காய் பால் வேறு நிறைய விட போகிறோம், அதனால் 2 மடங்கு வெல்லம் வேணும். இது வந்து நல்லா கரையிட்டோம். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம நல்லா வடிகட்டிக்கலாம். இது கரைச்சிட்டு வடிகட்டிக்கலாம். இப்போது நம்ம வடிகட்டிக்கலாம். ஏதோ ஒரு 1-2 கல் இருந்தால் கூட நம்மளுக்கு வாய்க்கு வந்து நல்லா இருக்காது. வடிகட்டிட்டு நெக்ஸ்ட்டு பாசிப்பருப்பு இதில் போட்டுக்கலாம். இதுலேயே வெள்ளை தண்ணியும் நம்ம வந்து இதை எடுத்து இதுலேயே இதையே சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் விட்டு இதையும் சேர்த்துக்கலாம், இதையும் சேர்த்துக்கலாம். வெல்லமும் பாசிப்பருப்பும் சேர்ந்து நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். ஏன்னா ரெண்டும் சேராது தான். ஏன்னா இதில் ஒன்றும் இது வெல்லமும் நல்லா கரைஞ்சிடுச்சு, பாசிப்பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சாச்சு. ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சாச்சு. சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போது எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் நல்லா பாருங்கள், கெட்டியாக தேங்காய் பால் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. தேங்காய் பால் போட்டு கொதிக்க விட்டாச்சு. இப்போது வந்து இதில் வந்து முந்திரி திராட்சை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பவுலில் போட்டுக்கலாம். இதில் இப்போது முந்திரி திராட்சைலாம் எந்த அளவுக்கு நம்ம சேர்க்க முடியுமோ சேர்த்துடலாம். பாருங்கள், ஒரு 100 கிராம் பருப்பு, அதுக்கு வந்து ஒரு 200 கிராம் வெல்லம். இது வந்து ஒரு 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா சூப்பராக தேங்காய் பால் வேறு சேர்த்துருக்கிறோமா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு பாயசம் வந்திருக்கு பார்த்தீங்களா, நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ஒரு 100 கிராம் பருப்பு போட்டு செய்யுங்க. வீட்டில் ஒரு 4 பேர் 5 பேர் இருந்தால் திருப்தியாக சாப்பிட்லாம். நல்லா முந்திரி திராட்சையெல்லாம் போட்டு தேங்காய் பால் எடுக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. தேங்காய் துருவிட்டு கொஞ்சம் லேசாக வெது வெதுப்பான தண்ணி போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்திங்கன்னா, வடிகட்டினீங்கன்னா அப்படியே நல்லா சூப்பராக தேங்காய் பால் கெட்டியாக வந்துடுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்களில் வரும். இன்னொரு நல்ல ரெசிபியோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.